ஹலோ, இன்னைக்கு ஒரு முருங்கை இலை பொடி பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இது ரொம்ப நல்லதுங்கிறா பாருங்க. நிறைய அயன் கண்டென்ட் இருக்கு. அகத்திக்கீரைக்கு அடுத்து இதில் தான் நிறைய இருக்குன்னு சொல்றா. நெக்ஸ்ட்டு இந்த ஹீமோகுளோபின் லெவல் கூட இதனால இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்றா. பட் நம்ம டெய்லி இதை நிறைய கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு ராத்திரி வேலையில சாத்துல போட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டுண்டு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா டே டைம்ல கூட என்னைக்காவது ஒரு எமர்ஜென்சி கூட இது உதவும். எதுவும் இல்லைன்னாக்கே இந்த பொடி சாத்தை பசஞ்சிட்டு ஒரு தயிர் பச்சடி வடா வத்தல் வச்சுன்னு கூட சாப்பிடலாம். இப்போ இந்த பொடிக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன். முருங்கைக்கீரை நல்லா அமுக்கி இந்த கப்பால எடுத்துட்டு இருக்கேன். கோபுரமா ஒண்ணு, பெருங்காயம், இவருக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, பெருங்காயம், ஒரு சின்ன சின்ன மிளகாவா இருந்ததால ஒரு 6-7 மிளகா எடுத்துட்டு இருக்கேன். ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு. அப்புறம் நல்லா இதுக்கு வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 5 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, தனியா நல்லா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் ஜீரகம். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். பட் இதுக்கு வறுக்கிறதுக்கு வந்து நம்ம நார்மல் குக்கிங் ஆயில், அப்புறம் அந்த பொடி அரைக்கும் போது கொஞ்சோண்டு இந்த வறுக்கிறோம் இல்லையா, அந்த சாமானோடய கொஞ்சம் இந்த மஞ்சள் பொடி போட்டோம்னா நம்ம சாத்துல பிசைஞ்சு சாப்பிடும்போது கலர்ஃபுல்லா இருக்கு, அந்த மஞ்சள் கலரா இருக்கு. அது வேணா போட்டுக்கலாம். அப்படி வேண்டான்றவா விட்டுருங்க அந்த மஞ்சள் பொடியை. இப்போ இந்த முருங்கைக்கீரையை என்ன பண்ணுங்கோ, வாங்கின்னு வந்தோடனே அப்படியே ஒரு நல்ல நியூஸ் பேப்பர், பெருசா நியூஸ் பேப்பர்ல அது உள்ள வச்சுட்டு நல்லா அப்படியே சுத்தி வச்சுடுங்க. வச்சுட்டா இன்னைக்கு காலம்பரை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மறுநாள் காலையில எடுத்தேன்னா நல்லா உதிர்ந்துடும். நல்லா உதிர்ந்ததுக்கு அப்புறம் அந்த அதுல சின்ன சின்ன அந்த இதெல்லாம் கூட இருக்கும், காம்பெல்லாம் இருக்கும். அதோடய என்ன பண்ணுங்க, ஒரு பெரிய பாத்திரத்துல போட்டுருங்க. அப்ப அந்த காம்பெல்லாம் தண்ணியில அடியில போயிடும், மேல இலை மட்டும் முதக்கும். அப்புறம் அந்த மாதிரி 2 முறை வாஷ் பண்ணிட்டு ஒட்ட அதை ஒரு பேப்பர், சாரி ஒரு நல்ல ஒயிட் கிளாத்ல போட்டு ஃபேனுக்கு அடியிலேயே அதை காய வச்சிருங்க. ஒரு 2 நாள் தான் நான் காய வச்சேன், நல்லா கிறிஸ்பியா இருக்கு. வெயிலே வைக்காதீங்க, அதனோட பயன்கள்லாம் குறைஞ்சு போயிடும்ன்றால வெயில்ல வச்சா. அதனால நிழல் உணத்தாவே ஆத்துல ஒரு 2 நாளைக்கு இந்த மாதிரி நல்லா நல்லா காஞ்சிடுத்து படிக்கிற வெயிலுக்கு காய வச்சு எடுத்து வச்சுருங்க. இப்போ ஃபர்ஸ்ட்டு இதை எப்படி பண்றதுன்னு சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இலுப்ப சட்டியை போட்டுன்ட்டு அதில் நான் இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு தான் பட்டும் படாமலுமா அப்படியே வறுத்து தான் எடுத்துக்க போறேன். அப்படி வேண்டாங்கிறவா எண்ணெய் வேணாங்கிறவா வெறும் ஆயிலையே கூட வறுத்துட்டு எல்லா சாமானியும் வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். இந்த பொடியை வந்து ரொம்ப நாளைக்கெல்லாம் வச்சுக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ பண்ணி சாப்பிட்டா அதனோட மனமே தனி தான். அது மாதாந்திர கணக்கெல்லாம் வச்சுக்கூடாது. ஒரு மாதம் வச்சுக்கலாம் அந்த பொடி பண்ணோம்னா அவ்வளோதான். இது 6 மாதம் வச்சுக்கிறேன், 3 மாதம் வச்சுக்கிறேன்லாம் வச்சுக்காதீங்க. வேணும்னா அந்த இதை தனியாக பேக் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு நல்லா டைட்டாக ஒரு கண்டெய்னரில் போட்டு தனியாக வச்சுக்கோங்க. அப்பப்போ இந்த பொடியை பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த பொடி வர வர கொஞ்சம் சுமாராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே கறி ஏதாவது கறி பண்ணுறோம்ல, இந்த மாதிரி வாழைக்காலை போடுங்கோ, உருளைக்கிழங்குல போடுங்கோ, எல்லா கறியிலையும் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டால் ஆச்சு, அவ்வளோதான், காலி ஆகிடும். அந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சு கொடுத்து இப்போ ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கிறேன், பெருங்காயத்தை. அது பொரிக்கணுமோ இல்லையோ, பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு கொடுத்து அடுத்து உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். தனித்தனியாக பருப்பெல்லாம் வருங்க, ஏன்னா ஒன்று சவக்கும் ஒன்று வரக்கூடாது, அதனால தனித்தனியாகவே வறுத்துப்போம். இதுலேயே இந்த மிளகா வத்தலை போட்டு விட்றேன் எடுக்கிறதுக்கு முன்னாடி. மிளகா அப்படி எடுத்து உளுத்தம் பருப்பு எடுத்துடலாம். இதை பண்ணி வச்சுட்டா குழந்தைகளுக்கு ஒரு சாதமாக கூட அதை கட்டி கொடுக்கலாம். 2 வேர்க்கடலையை பொரிச்சு போட்டோம்னு வச்சுக்கோங்க, அதில் சாதத்தில் அவ்வளோதான், அது கலந்த சாதம் மாதிரி ஆகிடுது டிஃபன் பாக்ஸுக்கு. இப்போ இதுலேயே இந்த புளியை போட்டுக்கிறேன் பிச்சு பிச்சு. இதுலேயே இந்த தனியாவையும் போட்டு விட்றேன் கடைசியில். முதல்லயே போட்டால் இதுவாகிடும். எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஸ்டவ்வை அணைச்சிட்டு கூட போட்டுக்கலாம், அது ஒன்றும் அணைச்சிட்டேன் நான், ஏன்னா கசந்து போயிடும் பொதுவாக ஜீரகம் ரொம்ப வறுத்து அரைச்சு. அடுத்து இந்த உப்பை போட்டுக்கலாம். பொதுவாக பொடிக்கெல்லாம் உப்பை வறுத்து போட்டு அதில் இருக்கிற அந்த தன்மை, அந்த தண்ணீர் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் இதுவாகிடும், அப்சார்ப் ஆகிக்கும். அப்புறம் இந்த முருங்கை இலை பொடியை போட்டு விட்றேன், சாரி முருங்கை இலையை போட்டு விட்றேன். இதுக்கு எண்ணெயே நான் விடலை, போதும். இதில் இருக்கிறதுலாம் அந்த பருப்பில் இருக்கிறது, அப்புறம் இந்த இதில் இருக்கிறது மட்டும் போதும். போதும், இது கருக ஆரம்பிச்சிடும். இல்லட்டா எடுத்துடுறேன் இந்த முருங்கீரை. போதும், ஒரு 4 பரட்டு பரட்டுனா போதும். அப்புறம் இந்த சூட்லேயே சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் இந்த மஞ்சள் பொடிக்காக, இந்த சூடே போதும், இலுப்பச்சட்டி சூடே போதும். பாருங்க கொஞ்சோண்டு இந்த பொரிஞ்சுடுறத, அப்போ அந்த மஞ்சப்பொடி பச்சை வாசனை போயிடும். சாதம் கலக்கும் போது நல்லா இருக்கும் கண்ணுக்கு. கருகி போயிடும், எடுத்துருவோம். அதோட அரை இப்போ அதை மிக்சியில் அரைக்கிறேன். இப்போ இந்த சாமான்லாம் ஆறி எடுத்து இதை அரைச்சிடுவோம் ஃபஸ்ட்டு.
இந்த பருப்பெல்லாம் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டே பாருங்கோ. அடுத்து இந்த இலையை போட்டு இதில் அரைச்சிட்டு ஒன்றா மறுபடியும் அரைப்பேன். இன்னும் ஜார் காணலை. இந்த பாருங்க, தொட்டாலே எப்படி நொறுங்கிறது பற்றியில இந்த மாதிரி இருக்கணும். 2 நிமிஷம் வறுத்தாலே போதும். அதுக்கு மேலே வறுக்காதீங்க, காந்தி போயிடும். ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் அந்த பருப்பை போட்டுப்போம். பாருங்க எவ்வளோண்டா ஆயிடுத்து இந்த இது இலை முருங்கை. இப்போ இந்த மஞ்சப்பொடியும் அதில் போட்டு போட்டோம். ஏன்னா அது எண்ணெயாக இருக்குது, பருப்போடு சேர்த்து இந்த பருப்பை கடைசியில் எடுக்கும்போது கூட இந்த மஞ்சப்பொடியை போட்டுக்கோங்கன்னா. ஏன்னா முதல்ல போட்டால் அந்த கலர் மாறிடும், கருப்பாயிடுமேன்னு தான் நான் கடைசியில். இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா ஒரு சுற்று விட்டுரும். இந்த பாருங்க அரைச்சாச்சு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கலரும் எப்படி இருக்கு பாருங்க, மனமான மனம், நல்ல மனம். இந்த இதெல்லாம் தனியா ஜீரகம்லாம் போட்டிருக்குல்ல, நல்ல மனம், சரியா இருக்கு எல்லாமே. இப்போ இந்த முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுத்து. மிளகு வாசனை பிடிக்கிறவா 4 மிளகு கூட வறுத்து போட்டுக்கலாம். நாங்கள் போடலை, இன்னைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடலை. பிடிக்கிறவா அதையும் வறுத்து அதோட சேர்த்துக்கோங்க. இந்த மிளகா காரத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு மிளகு காரத்தையும் போட்டுக்கலாம். உடம்புக்கு நல்லது தானே மிளகும். எல்லாரும் இந்த பொடியை ட்ரை பண்ணி பாருங்கோ, எப்படி இது வந்ததுன்னு கமெண்ட்ல போடுங்கோ. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. Thank you.